ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வைகோ பேசின பேச்சு வந்து இன்னைக்கு இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சு வந்து உண்மையிலேயே என்னைய பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத புகழென்று, சாரி மங்காத தமிழென்று சங்கே முழங்கு அப்படின்னு வந்து தமிழை வந்து பார்லிமெண்ட்ல முழங்க செஞ்சிருக்கிறாரு. அது வந்து மனசுக்கு மன நிறைவாக ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் அந்த ஆதங்கட்டுல அப்படியே பவர்ஃபுல்லா பேசின வந்து பா மனுஷன் வேற லெவல்டா, இந்த வயசுலயும் வேற எவனுமே இவரை மாதிரி பேச முடியலடா, அந்த அளவுக்கு நின்னு அந்த அளவுக்கு பேசுறாரப்பா, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே மனுஷன் பவர்ஃபுல் தான். எனக்கு உண்மையிலேயே வைகோ பிடிக்கும். என்ன காரணம்னா என் தலைவனுக்கு அவரை பிடிக்கும். நம்ம தலைவனை பிரபாகரனை போய் நம்ம தலைவர் பிரபாகரனை போய் நேர்ல பார்த்து அவர் கூட கலந்துரையாடல் பண்ணது, அவர் கூட பிராக்டிஸ் பண்ணது, அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இன்னைக்கும் வைகோக்குள்ளது வந்து அவைலபிளா இருக்கு யூடியூப்ல, நீங்க பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மனிதர் தான். என்ன கட்சி விட்டு கட்சி தாவுறது, திராவிடத்தையே பிடிச்சி தொங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெறுக்கத்தக்கதாயிட்டு கொஞ்சம் அவர் வந்து காமெடி பீஸ் ஆக்கி விட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கும் ஆட்சி ஒரு ஒரு பதவியில இருக்கிறாரு, பார்லிமெண்ட்ல தமிழை முழங்க செஞ்சிருக்கிறாரு. இன்னும் மோ பிரதமர் அவர்களை வந்து பயங்கரமா கேள்வி கூட கேட்டிருந்தாரு. அவர் அங்க போறாரு இங்க போறாரு, அவர் இங்க உள்ள பிரதமரா இல்ல வெளிநாட்டுக்கான பிரதமரா, இவ்வளவு போறாரா, மணிப்பூர்ல போய் பார்த்தாரா, இதெல்லாம் ஜம்முன்னு கேட்டிருக்காரு. இவ்வளவு தில்லு இருக்கணும், பயங்கரமான தில்லு மனுஷனுக்கு. அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சரி, இப்போ Mumozhi kozhgai அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்க்க போனா, Mumozhi kozhgai நீ முழுசா படிச்சுட்டேடா தங்கமே அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா படிக்கல, ஒரு சாதாரணமான மனுஷனா தான் கேட்கிறேன். இப்போ ஆங்கிலம் வந்து உலகளாவிய மொழி, எங்க போனாலும் ஆங்கிலம் தேவை, எங்க போனாலும் ஆங்கிலம்ங்கிறது அப்படி ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஆங்கிலம் மட்டும் படிச்சா முன்னேறலாமான்னு கேட்டா கிடையாது. ஆனா ஆங்கிலம் இப்போதைக்கு தேவை. ஓகே, ஆங்கிலம் படிக்காத நாடுகள் வந்து முன்னேறலையா அப்படின்னு கேட்டா முன்னேறுது. சில நாடுகள்ல ஆங்கிலமே இல்லை சுத்தமா, அவன் மொழியை மட்டும்தான் படிக்கிறான். ஆனா அவன் முன்னேறாம இருக்கானா, அவன் நல்லா இல்லாம இருக்கானான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது, நல்லா தான் இருக்கும். ஆனா நம்ம நாடு வந்து என்ன மாதிரி நாடுன்னு முதல் நம்ம யோசிக்கணும். ஓகே, நம்ம நாடுகள் வந்து சின்ன சின்ன பிராந்தியங்களா, சின்ன சின்ன நாடுகளா, சின்ன சின்ன பகுதிகளா பிரிஞ்சு கிடந்தப்போ அதை லாலா லஜபதி ராய் வந்து ஒன்னா சேர்த்து, சாரி பாலகங்காதர திலகர் வந்து ஒன்னா சேர்த்து, பாலகங்காதர பாலகங்காதர திலகர் வந்து ஒன்னா சேர்த்து, பாலகங்காதர திலகர் தானே இரும்பு மனிதர், கேட்டு தானே? சரிதான், நானே பரவாயில்ல, திலகர் தானே இரும்பு மனிதர். ஆ ஆமா, அவர் வந்து பேசி எடுத்து சின்ன சின்ன பிராந்தியங்களா கடந்த இடங்களை ஒன்னா சேர்த்து இன்னைக்கு ஒரு பெரிய நாடா உருவாக்கும் போதே இது வந்து பலதரப்பட்ட கல்ச்சர் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ற பகுதி, இதை ஒன்னா சேர்க்கிறோம். பலதரப்பட்ட மொழிகள் பேசுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமான பொதுவான விஷயங்களா தான் இருக்கணும். இங்க எதுவுமே யார் யார் அவங்கவுங்க மொழியை பேசுறதுக்கு அனுமதி இருக்கு, அவங்கவுங்க மதத்தை ஃபாலோ பண்றதுக்கு அனும அனுமதி இருக்குது, யார் எதை வேணாலும் படிக்கலாம், அதுக்கான முழு உரிமை வந்து இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற போதில் தான் சமய சார்பற்ற ஒரு அருமையான ஜனநாயக நாடா தான் இந்தியா உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அப்படி இருக்குதான்னு கேட்டா இல்லவே இல்லை. நான் உண்மையை சொல்ல போனோம்னா இது மக்களாட்சிங்கிற பேர்வையிலேயே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மன்னராட்சி நாடுதான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உருவாக்குனதோட சரி, அது பிறகு மன்னரா மக்களாட்சி நடத்தப்படுதான்னா இல்லவே இல்லை. ஃபுல்லாவே மன்னராட்சி தான். அவங்க கவர்மெண்ட் என்ன நடக்குதுன்னு நினைக்குதோ அதுதான் நடக்குதே தவிர மக்களான இந்த கவர்மெண்ட்டை நடத்தக்கூடிய மக்கள் அதான் மக்களாட்சி. ஆனா மக்கள் நினைக்கிறது நடக்கான்னு கேட்டா கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ரோடு போடுற விஷயத்து கூட அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு தேவையானது மாதிரி நடக்குமான்னு கேட்டா கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுபடிதான் நடக்குமா தவிர மக்கள் நினைக்கிறபடி நடக்காது. மக்களுக்கு என்ன தேவையோ அதுபடி நடக்காது. கேட்டு நடக்குதான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இஷ்டப்படி வருவாங்க, இஷ்டப்படி தோண்டி போடுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நாங்க கேட்க வேணாம் செஞ்சோம், நல்லா இருந்த ரோட்டை தோண்டி போட்டுட்டு போயேன்னு நம்ம யார்ட்டையுமே கேட்க முடியாது. இந்த மாதிரிதான் எல்லா விஷயங்கள்லயும் இருக்குது. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லா மொழிகளும் நிறைய மொழிகள் இருக்கிற இடத்துல அவன் அவன் அவங்களுள்ள படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. இங்க வந்து நீ இதை படிச்சே ஆகணும்னு திணிக்கிறது வந்து நாளைக்கு நான் என்ன பாருங்க, இது மாதிரி இல்ல, கவர்மெண்ட் மாதிரி இல்ல, மக்களாட்சி கவர்மெண்ட் மாதிரி இல்ல. இப்ப உங்களுக்கு இந்த மொழி வேணும்னா நீங்க படிச்சுக்கலாம் அப்படித்தானே இருக்கணும். அதை விட்டு நீ இந்த மொழியை படிச்சே ஆகணும், இதை நான் இன்னொரு பாடமா வச்சே தீருவேன் அப்படிங்கிறது வந்து தவறானது. ஒண்ணு, பாடமுறைகளை மொத்தமா மாத்தி ஒரு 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 குழந்தை உருவாகுதுன்னா அதனுடைய திறமை என்ன, அதுக்கு என்ன தேவை, அது என்னவா ஆக போகுது, அதுக்கு என்னென்ன கத்து கொடுத்தா சரியா இருக்கும், இதெல்லாம் நம்ம கொடுத்து அதை படிக்க வச்சு அதனோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு வச்சு அப்படிதான் பாடமுறைகள் வெளிநாடுகள்ல எல்லாம் இருந்துட்டு இருக்கு. நாம இன்னைக்கும் வெள்ளைக்காரன் நம்மளை அடிமையா வச்சுக்கிறதுக்கு என்ன ஒரு பாடத்திட்ட முறையை கொண்டு வந்தோமோ அதே பாடத்திட்ட முறையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். மெக்காலேயோட பாடத்திட்ட முறையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். புதுசா மாத்திட்டோமா? ஒரு இவன் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும், அதுக்கு இவனுக்கு எந்த மாதிரி கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற கல்வி முறையை தான் மெக்காலே வச்சிருந்தாரு. வெள்ளைக்காரன் கவர்மெண்ட் வச்சிருந்து அதே பாடத்திட்ட முறையில சின்ன சின்ன வறுவல்களை பொருத்தல்களை சொருவி அப்படியே ஓட்டிட்டு இருக்கமே தவிர நாம புதிதான நல்ல கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம்னா இல்ல, தேவையான கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம்னா இல்ல. இன்னைக்கு ஒரு கல்விக் கொள்கை போயிட்டு இருக்குது, அவங்க அவங்களுக்கு என்ன படிக்கணுங்கிற அந்த இது இருக்குது. அதுல இதை படிச்சே ஆகணும்னு வந்து திணிக்கிறது வந்து மிக மிக தவறான ஒரு விஷயம். அதை விட ஹிந்தி படிச்சா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஹிந்தி அப்படின்னு சொல்றது வந்து மற்ற மொழிகள் எல்லாத்தையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம். அப்போ தமிழர்களாகிய நாங்களும் மலையாளிகளாகிய இன்னொருத்தவங்களும் தெலுங்கர்களாகிய இன்னொருத்தவங்களும் கன்னடர்களாகிய இன்னொருத்தவங்களும் இன்னும் எத்தனையோ மொழி பேசுற எத்தனையோ இவங்க வந்து இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு பிராந்தியத்துல இணைஞ்சது எங்க மொழிகளையும் எங்க கல்ச்சரையும் அவமானப்படுத்துறதுக்காகவா? இப்படிதான் கேள்வி வைக்கப்பட வேண்டியது இருக்கு. சரியா இல்லையா? ஆமா, எல்லாமே சார்ந்து நம்ம வந்து ஒற்றுமையா வாழுவோம், அவங்கவுங்களுள்ளதை அவங்கவுங்க ஃபாலோ பண்றதுக்கான உரிமை இருக்கு. டேய் கொஞ்சம் சத்தம் போடாம தான் இருங்க வேண்டாம்.
எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ளதை ஃபாலோ பண்றதுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, இல்ல நீங்க என்ன மொழி வேணாலும் படிச்சுக்கணும், ஆனா எங்களுக்கு வந்து பிரதம பிரதானமானது வந்து ஹிந்தி தான், அதனால இந்தியை நீங்க படிங்கன்னு சொல்றது வந்து அடிமைக்கும் கீழான ஒரு தன்மை மாதிரி எனக்கு தோணும். அடி ஓவரா அடிமைப்படுத்துற மாதிரி தெரியுது. இன்னைக்கு நாங்க ஹெட்ல இருக்கிற கவர்மெண்ட், நாங்க என்ன மொழி வச்சிருக்கோமோ அந்த மொழியை நீ படிச்சே ஆகணும். நாளைக்கு நீ என்ன சாப்பிடணும் அப்படின்னு நாங்க தான் தீர்மானிப்போம், இதை சாப்பிடு. நாளைக்கு நீ என்ன ட்ரெஸ் போடணுமோ அதை தான் இதான் போடணும். இல்ல நீங்க ட்ரெஸ்ஸே போடக்கூடாதுனாலும் நீங்க போடக்கூடாது. இதுவா ஒரு ஜனநாயக நாடு? இதுவா ஒரு மக்களாட்சி நாடு? முத மக்களாட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கிங்கய்யா. என்னையா கவர்மெண்ட் நடத்துறீங்க? ஆஹ் மக்களாட்சினா மக்களுக்கு தேவையானதை மக்கள் மக்கள் தான் இங்க வந்து முதலாளிகள். அவங்களுக்கு தேவையானதை அறிஞ்சு அதுக்கேற்ப செயல்படணும். அவங்களுக்கு விருப்பம் இல்லாதங்கிறத விட்டு தள்ளணும், அவங்களுக்கு விருப்பமானதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இல்ல இல்ல ஒரு ஒரு முறைப்படி தேர்ந்தெடுக்க, தமிழ்நாட்டுக்குள்ள நீ வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வாரியா, எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கிறல்ல, அது மாதிரி எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுத்த இவங்க இருக்காங்கல்ல, அந்த கவர்மெண்ட்டை கேளு, அவங்க சொல்லட்டும் Mumozhi kozhgai தேவைன்னு சொல்லிட்டு ஓகே. இல்ல அப்படிங்கிற பட்சத்துல மறுபடியும் ஓட்டு வை, மக்கள்கிட்ட ஓட்டு போட சொல்லு, Mumozhi kozhgai உங்களுக்கு தேவையாப்பா அப்படின்னு கேளு. Mumozhi kozhgai தேவைன்னு ஓட்டு போட்டா அந்த ஓட்டுப்படி ஆ ஓகே Mumozhi kozhgai மக்கள் வந்து வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு தேவை கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுக்கலாம். அதை விட்டுட்டு உங்க இஷ்டப்படி நீங்க திணிக்கிறது வந்து இது ஜனநாயக நாடு, இது மக்களாட்சி நாடுன்னு ஏமாத்தாதீங்க. அப்படி அப்படி இல்லைன்னா சொல்லி தொலைச்சிருங்க. நாங்க வந்து மன்னராட்சி தான் நடத்திட்டு இருக்கோம். இந்த கவர்மெண்ட் ஆனா நாங்க மேல இருந்து என்ன நினைக்கிறோமோ என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதைத்தான் செய்வோம். நீங்க எல்லாரும் எங்களுக்கு அடிமை கைதிகளா, தண்டனை கைதிகளா, செத்து தொலைங்கடா, நாங்க சொன்னதை செய்யுங்கடா, இல்லைன்னா நடக்கிறதே வேறடான்னு சொல்லி தொலைச்சிருங்க. அதை விட்டுட்டு மக்களாட்சிங்கிற போர்வலை ஏமாத்திக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு அம்பானிக்கு அதானிக்கும் பெருசு பெருசா கொண்டு கொட்டிக்கிட்டு அவனை தலைவனா வச்சுக்கிட்டு அவனுக்கு கீழே அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு திரியாதீங்க. இன்னைக்கு வைகோ வந்து ஒரு ஒரு அதங்க ஆதங்கத்தோட பேசுறாரு. அவர் பேச கூட காமெடியா காட்டி அப்படிங்கிற மாதிரிதான் அந்த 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 மனுஷன் உட்கார்ந்து இருக்கிறான். ஓகே, இப்படிங்கிற பட்சத்துல இந்த தமிழ்நாடுங்கிறதும் சரி மலையாளங்கிறதும் சரி, இந்த இந்தியா நாட்டு கூட ஒரு மரியாதையே இல்லை. என் கல்ச்சருக்கு ஒரு மரியாதையே இல்லப்பா, என் மொழிக்கு ஒரு மரியாதையே இல்லப்பா, நாங்க எதுக்குப்பா உங்க கூட சேர்ந்துருக்கணும், தனி நாடாவே போயிடலாமே. இப்போ புரியுதா ஒரு மனுஷன் வந்து எதுக்கு தமிழ், எதுக்கு நான் தமிழ் தேசியம் எதுக்கு பேசுறேன், இன்னும் நிறைய பேர் எதுக்கு தமிழ் தேசியம் பேசுறான், மக்கள்ல சீமான் அவர்கள் வந்து எதுக்கு தமிழ் தேசியம் பேசுறாருன்னு இப்போ உங்களுக்கு புரியும். இது இன்னைக்கு இப்பவும் புரியலன்னா இன்னும் கொஞ்ச காலத்துக்கு பிறகு புரியும். ஓகே, நாம திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருக்கிற டைம்ல இந்த திராவிட மொழிகளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை வந்துருமான்னா வராது. ஆனா தமிழுக்கு பிரச்சனை வருமானா வரும். நம்மளை போட்டு நசுக்கி புளிஞ்சு ஆஹா தூக்கி போட்டுருவாங்களே தவிர நம்மளை கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனால முழிச்சுக்கோங்க.
தமிழ் அப்படிங்கிற மேல உரிமையும் ஒரு ஒரு பற்றும் வரட்டு. அடுத்த மொழிகளை திணிக்கிறது அப்படிங்கிறது போற, எனக்கு தேவைன்னா நான் படிச்சுப்பேன், நீ என்னடா திணிக்கிறது அப்படின்னு கேள்வியை முன்வைங்க. மும்மொழி கொள்கையை முழிச்சா படிச்சுட்டுலாம் நான் சொல்லல. ஆனா இன்னைக்கு இந்திய படிச்சுட்டா ஹிந்தி இப்போ ஒன்னும் திணிக்கிறான்ப்பா, ஹிந்தியை படிச்சுட்டா பணக்காரன் ஆயிடலாம்னு திணிக்கிறீங்களா? இல்ல ஹிந்தியை திணிச்சிட்டா பொருளாதாரத்தை நம்ம வளர்த்துடலாம் அப்படின்னு திணிக்கிறீங்களா? இல்ல ஹிந்தியை படிச்சுட்டா இந்த நாடு வல்லரசாகும்னு திணிக்கிறீங்களா? அப்படி நீங்க திணிக்கிறா இருந்தா ஹிந்திக்காரனுக்கு ஹிந்தியை தெரிஞ்சதை விட எங்களுக்கு பெரிய அளவுல தெரிஞ்சிட போறது இல்ல. ஆனா ஹிந்திக்காரன் ஹிந்தியை படிச்சு இங்க வந்து தான் பானிபூரி வித்துட்டு இருக்கிறான். அங்க இருக்கிறத விட அந்த ஹிந்தி படிச்சுட்டு ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல இருக்கிறத விட எங்களுக்கு இங்கதான் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது, எங்க குழந்தை குட்டியை இங்க இருந்து இந்த தமிழ் மண்ணுல இருந்துதான் நல்ல சாப்பாடை சாப்பிடுது. அங்க நாங்க இங்க சம்பாதிக்கிற வச்சுதான் அவங்க அங்க நல்ல வாழ்க்கை வாழ்றாங்கன்றான். இதை பெரிய வெளிநாடு மாதிரி சொல்லிட்டு இருக்கான் அவன். அப்ப செய்ய வேண்டியது என்ன? நீங்க வேணா தமிழை படிக்கணும். Mumozhi kozhgai எங்களுக்கு தேவையில்லை. இங்க வந்து வாழ்க்கை நடத்தி பொழப்பு நடத்தி முன்னேறிட்டு இருக்கிற. ஏன்னா இங்க இருந்து அதிகமான பேர் அங்க போகல, அங்க இருந்து அதிகமான பேர் இங்க பொழப்புக்கு வந்துட்டு இருக்கிறான். அப்ப இங்க உள்ளவன் இந்த மும்மொழி கொள்கையை படிக்கணும் அவசியம் இல்லை. இங்க இருந்து அங்க வர்ற அவனுக்கு தான் Mumozhi kozhgai தேவை. முக்கியமா நீங்க எல்லாரும் தமிழை படிங்க, முத படிச்சுட்டு இங்க வாங்க. நீங்க Mumozhi kozhgai அங்க தமிழை கட்டாய மொழியாக்குங்க, ஆக்கி அங்க படிச்சுக்கிட்டு அங்க இருந்து இங்க வாங்க. நாங்க உங்களுக்கு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ மாதிரி சோற போடுவோம். ஓகேவா? அவனுங்க திருந்துறானுங்களா இல்லையோ, முதல்ல நீங்க திருந்துங்க. ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.